ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வாழ்க்கை ஒரு மாயாஜாலம். இந்த புத்தகத்தை எழுதினவர் ஆண்ட்ரூ மேத்யூஸ். இந்த வாழ்க்கை ஒரு மாயாஜாலம் அப்படி ஆகணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றதுக்கு ஒரு ஆறு சிம்பிள் வேஸ் என்ன அப்படின்னு சொல்கிறேன். அதை நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மிராக்கல் நடக்கும். அதாவது காலையில் எந்திரிக்கும் போது இன்றைய நாளுக்காக கண்டிப்பாக என்னெல்லாம் நடக்கணுமோ அதை கொஞ்சம் விஷுவல் பண்ணி பாருங்கள், இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள். இரவு தூங்க போகும்போது இன்னைக்கு டேல என்னெல்லாம் நடந்ததுன்னு கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு இறைவனுக்கு நன்றி சொல்லிட்டு தூங்குங்க. தினசரி ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரமாவது உடற்பயிற்சி செய்யுங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கு எல்லாமே நன்றி சொல்ல பழகுங்க. உங்கள் வாழ்க்கையில் எது நடந்தாலுமே அதுக்கு இறைவனுக்கு நன்றி சொல்ல பழகுங்க. இதை எல்லாமே தாண்டி முக்கியமான ஒரு விஷயம் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லிவ் அட் the moment. வாழ்க்கையில் எப்பயுமே இந்த நொடியில் வாழ பழகுங்க. பாஸ்ட்டை நினச்சோ ஃப்யூச்சரை நினச்சோ ரொம்ப அதிகம் யோசிக்கவும் வேண்டாம், கவலைப்படவும் வேண்டாம். இப்போ இன்னைக்கு இந்த நொடி என்ன பண்ணுறீங்களோ அதை மட்டுமே ரசித்து வாழ பழகுங்க. மன்னிக்கிறது அதிகமாக ஏற்றுக்கோங்க. யார் என்ன தவறு செஞ்சாலும் நீங்கள் மன்னிக்கிறவங்களா இருங்க. லைஃப்பில் இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் நீங்களும் பழகி பாருங்க. அதன் பிறகு சொல்வீங்க உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற மிராக்கல் என்ன அப்படின்னு. வாழ்க்கை உண்மையாலுமே ஒரு மாயாஜாலம் தாங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.